வணக்கம். ஏற்கனவே உங்களுக்கு வந்து சூரியனுடைய காரகத்துவத்தை வந்து ஓரளவு நல்லா விளக்கமாக கொடுத்துருப்பேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து சந்திரன், இந்த சந்திரனுடைய கா யார் அப்படின்னா நமக்கு மிக முக்கியமாக நமக்கு உயிரை கொடுத்த அந்த தாயை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அது மட்டும் இல்லாமல் இது நம்முடைய சூரியன் வந்து உயிர் காரகத்துவம் அப்படின்னா சந்திரன் வந்து உடல் காரகத்துவம் அப்படின்னுவாங்க. உடல் சம்பந்தப்பட்ட ஒரு த எப்படி ஒரு மனிதனுக்கு உயிர் முக்கியமோ அதே போல் உடலும் முக்கியம் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மையே. அப்பேற்பட்ட அந்த சந்திரன் மதி விதியை விதி விதி கட்டால் மதியை பார் என்பார்கள் அல்லவா? அப்போது லக்கண முறைப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட ராசி முறைப்படி ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த சந்திரன் நமக்கு உதவியாக இருக்குங்க. அப்பேற்பட்ட சந்திரனுடைய காரகத்துவம் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. சந்திரன் இது சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி எனக்கு இந்த சோதிடத்தை நல்ல முறையில் கற்றுக் கொடுத்த எனது சோதிட பேராசான் மரியாதைக்குரிய ஜெய துரைராஜ் அவர்களையும் வணங்கி இந்த காணொலியை பதிவிடுகிறேன். இப்போ சந்திரனுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னா தாய், மனம், தைரியம், வாசனை பொருள், முக அழகு, செல்வம், நீர் தொடர்பான பொருள்கள், சங்கீதம், பயிர் தொழில், மன மகிழ்ச்சி, சாஸ்திரம், அன்பு, கருணை, கொடை, பெண் வழியில் மேன்மை, சுகம், உப்பு, சுண்ணாம்பு, வெண்மை நிற பொருள்கள், பால், தயிர் சம்பந்தப்பட்ட பொருள், கப்பல் நீர்ப்பாசனத்துறை, பிசுபிசுப்பான பழ வகைகள், அலங்கார பொருள்கள், ஆயத்த ஆடை, கார்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, தூக்கம், டிராவல்ஸு, நீராவி இயந்திரம், பெண்கள், நிதி நிறுவனம், படுக்கை, தலையணை, உணவு சம்பந்தப்பட்ட பொருள்கள், குளிர் கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள், உறுதியின்மை, கற்பனை, எழுத்தாற்றல், நடிப்பு, சத்திரம், இடது கண், புருவம், குடை, உத்தியோகம், ஆலோசனை, அறிவுரை, முத்து, அதிகார பதவி, கதை, கட்டுரை, கற்பனை போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த சந்திரனுடைய காரகத்துவமாக இருக்குது. இந்த காரகத்துவம்ன்றாங்களே, இது என்ன அப்படின்னா, சந்திரனுடைய நிலைகளை வைத்து இந்த விஷயங்கள்லாம் ஒரு மனிதனுக்கு நல்லதாக நடக்குமா கெட்டதாக நடக்குமான்றது அறியக்கூடிய ஒரு முறை தான். அதுக்காகத்தான் இதை வந்து என்ன பண்ணுறாங்க, நான் அதுக்காகத்தான் உங்களுக்கு காரகத்துவம் ரொம்ப முக்கியம் முக்கியம்னுவாங்க. நான் மட்டும் இல்லை, அனைத்து சோதிடர்களும் இந்த காரகத்துவத்தின் வலிமையை வந்து நன்கு அறிவார்கள். எனவே இந்த காரகத்துவத்தை நீங்கள் நன்கு கேட்டு முடிஞ்சால் எழுதி வைத்து கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி நான் எப்பவும் சொல்லக்கூடியது தான், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சாதக பலன் அறிய வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய நண்பருக்கு எண்ணுக்கு தொடர்பு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய எண்ணை சொல்கிறேன், ஒம்பது எட்டு ஒம்பது நாலு நாலு பூஜ்ஜியம் சாரி ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு ஒம்பது ஏழு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் ஆங்கிலத்தில், nine eight nine double four one zero two nine seven. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய குழந்தைகளோ அல்லது உங்களுடைய சாதகமோ அல்லது உற்றார் உறவினர்களுடைய சாதகமோ பார்க்க வேண்டுமாயின் உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், அது பிறந்த நேரம், எங்கே பிறந்து என்ற அந்த ஊர், இது மூணையும் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிவிட்டு என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான துல்லியமான பலன்களை நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க பயன்படுத்திக்கிறீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு இன்னும் இன்னொரு ஒரு சின்ன வேண்டுகோள் உங்களுக்கு. என்னுடைய காணொலியை நீங்கள் தொடர்ச்சியாக காண வேண்டும் அப்படின்னா என்னுடைய காணொலியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் இந்த விஷயங்கள் உங்கள் சொந்த சொந்தக்காரர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ தெரிய தெரியப்படுத்த வேணும் அப்படின்னா இதை ஷேர் பண்ணி விடுங்க. இதில் ஏற் ஏற்படக்கூடிய குற்றம் குறைகள் அல்லது பயனாக இருந்தாலும் அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு நான் செய்யக்கூடிய தவறுகளை நான் திருத்திக் கொள்வதற்கு இது நீங்கள் எனக்கு கொடுக்கும் வாய்ப்பாக நான் எடுத்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.